aswesuma கொடுப்பனவு தொடர்பான மேன்முறையீடுகளை எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை முன்வைக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை aswesuma திட்டத்தின் மூலம் ஒன்று தசம் எட்டு மில்லியன் மக்கள் பயனடைந்துள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் கடந்த மூன்றாம் தேதி நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்தே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். aswesuma நலன்புரி திட்டத்தை பெற்றுக் கொள்வதற்காக மேலும் ஒன்பது லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் aswesuma நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான தகுதியான பயனாளிகளின் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய பட்டியல் அனைத்து பிரதேச செயலகங்கள் மற்றும் கிராம அலுவலர் அலுவலகங்களின் அறிவிப்பு பலகைகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பட்டியல் நலன்புரி சபையின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான W W W dot W B B dot G O V dot L கேயிலும் வெளியிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.